Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு நியூ மாடல் குங்குமச்சிமிழ் தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம சேனலில் மூணு டைப்பில் குங்குமச்சிமிழ் பார்த்துருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி குங்குமம் வைக்க ரெட் கலர், மஞ்சள் வைக்க எல்லோ கலர் வச்சு மூடியை ஜாயின் பண்ண மாதிரி இந்த மாதிரி ஒரு டைப்பில் குங்குமச்சிமிழ் போட்டிருக்கோம். இதே தான் இப்போ சிக்ஸ் எம்எம்மில் போட்டிருக்கேன். மூடி வந்து ஜாயின் பண்ணாமல் சிக்ஸ் எம்எம்மில் பெரிய பெரிய குங்குமம் மஞ்சள் வைக்க கலர் வந்து ப்ளைனாக ரெட்டு எல்லோ அந்த மாதிரி வச்சு போட்டிருக்கேன். இது ரெண்டும் ஒரே டைப் தான். அதுக்கடுத்து இந்த மாதிரி குட்டியாக ஒரு குங்குமம் மஞ்சள் வைக்க இந்த மாதிரியும் குங்குமச்சிமிழ் போட்டிருக்கோம். அதுக்கடுத்து இப்போது இந்த மாதிரி ஒரு குங்குமச்சிமிழ் போட்டோம். டபுள் கலரில் போட்டோம். இந்த மூணு டைப்லேயும் குங்குமச்சிமிழ் வீடியோ போட்டிருக்கோம். இப்போ இது நாலாவது மாடல். இந்த குங்குமச்சிமிழ் தான் இப்போ வீடியோ பார்க்க போகிறோம். இந்த குங்குமச்சிமிழும் ரொம்ப நாளைக்கு முன்ன போட்டது தான். இப்போ நான் நிறைய யூஎஸ் வரும்போது குட்டி குட்டி ஐட்டம்லாம் எடுத்துன்னு வந்தேன். நமக்கு பீட்ஸ் காலி ஆகிட்டா கூட சின்ன சின்ன ஐட்டம்ஸ்லாம் போட்டு காமிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும்னு ஃபைவ் எம்எம் சாண்டல் கலர் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச கலர் எடுத்துக்கோங்க. ஒயர் வந்து எண்பதாம் நம்பர் எடுத்திருக்கேன். எழுபது அறுபது இருந்தாலும் எடுத்துக்கோங்க. எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. எண்பதாம் நம்பர் ஒயர் அஞ்சு அடி கட் பண்ணி எடுத்திருக்கேன். அஞ்சு அளவு ஒயர் இப்படி ரெண்டாக மடிச்சுட்டு ஆள்கட்டி விரலுக்கு கீழே ஒரு சைடு நுனியும் ஒரு சைடு நுனி மேலேயும் வச்சுக்கணும். மேலே இருக்க ஒயரில் ஆறு மணி கோக்கணும். நான் என்கிட்ட இருக்கிற கலரில் போடுறேன். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச கலரில் நீங்கள் போட்டுக்கோங்க. கோத்துட்டு வாங்க, நானும் கோத்துட்டு வரேன். இந்த ஆறாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். ஒயரை சமமாக வச்சுக்கிங்க. ஒரு ரெண்டு பூ போடுற வரைக்கும் கொஞ்சம் கரெக்டாக வச்சுக்கிங்க. அதுக்கப்புறம் ஒயர் நகராது.
இப்போது அஞ்சு மணி பூ போட போகிறோம். ஒரு மணியில் ஒயர் இருக்குது. லெஃப்ட் சைடு ஒயரில் நாலு மணி கோக்கணும். நாலாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். ஒரு மணியில் ஒரு ஒரு மணிலேயும் தான் அஞ்சு மணி பூ போட போகிறோம். ஃபஸ்ட்டு பூக்கு ஒரு மணியில் ஒயர் இருக்கும், நாலு மணி கோக்கணும். அதுக்கடுத்த பூக்கு ரெண்டு மணியில் ஒயர் இருக்கும், மூணு மணி கோக்கணும். இதே போல் போட்டுகிட்டே வாங்க. கடைசி பூக்கு இந்த ஃபஸ்ட்டு கோத்த மணியை சேர்க்கணும். அப்போ மூணு மணி இருக்கும், ரெண்டு மணி கோக்கணும். இந்த லைன் போட்டு முடிச்சுட்டு வாங்க. நானும் போட்டுட்டு வரேன், நீங்களும் போட்டுட்டு வாங்க. செகண்டு பூக்கு ரெண்டு மணியில் ஒயர் இருக்கும், லெஃப்ட் சைடு ஒயரில் மூணு மணி கோக்கணும். இந்த மூணாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இதே போல் தான் இது எல்லா பூவும் போட்டு முடிக்கணும். இந்த லைன் ஃபுல்லும் இந்த அஞ்சு மணி பூவே தான் வரும். போட்டுட்டு வாங்க. கடைசி பூ போடும்போது இந்த சைடு மணியை சேர்க்கணும். மூணு மணி இருக்கும், ரெண்டு மணி கோக்கணும். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். கடைசி பூ போடும்போது ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். இந்த சைடு மணி சேர்க்கணும். மூணு மணி இருக்கும், லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு மணி கோக்கணும். இந்த ரெண்டாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இந்த லைன் போட்டு முடிச்சிட்டோம். அதுக்கடுத்த லைனில் ஒரு மணியில் ஒயர் இருக்குது, மூணு மணி கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் மூணு மணி கோக்கணும். மூணாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். நாலு மணி பூ தான் போட போகிறோம்.
அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். ஒரு ஒரு மணியில் லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு மணி கோக்கணும். ரெண்டாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இதே போல் தான் இந்த ரவுண்டு ஃபுல்லும் ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு ரெண்டு மணி கோக்கணும். ரெண்டாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இதே போல் போட்டுகிட்டே வாங்க. கடைசி பூ போடும்போது இந்த மணியை சேர்க்கணும். மூணு மணி இருக்கும், ஒரு மணி கோக்கணும். இந்த லைன் போட்டு முடிச்சிடுங்க. நானும் போட்டுட்டு வரேன், நீங்களும் போட்டுட்டு வாங்க. கடைசி பூ போடும்போது ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். சைடு மணி சேர்க்கணும். மூணு மணி இருக்கும். லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு மணி கோக்கணும். அந்த மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இந்த லைன் போட்டு முடிச்சிட்டோம். லெஃப்ட் சைடு ஒயரில் நாலு மணி கோத்துருக்கேன். ஒரு மணியில் ஒயர் இருக்குது, ஒரு மணியில் ஒயர் இருக்குது. லெஃப்ட் சைடு ஒயரில் நாலு மணி கோத்துருக்கேன். நாலாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரு கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். ஒரு ஒரு மணியில் தான் விட்டு எடுக்கணும். இப்போ ரெண்டு மணி இருக்கும். லெஃப்ட் சைடு ஒயரில் மூணு மணி கோக்கணும். மூணாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். புரியும்னு நினைக்கிறேன். இதே போல் தான் போடணும். ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க ஒரு ஒரு மணியில் விட்டு எடுக்கணும். ரெண்டு மணி இருக்கும். லெஃப்ட் சைடு ஒயரில் மூணு மணி கோக்கணும். மூணாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அஞ்சு மணி பூவே தான் வரும். கடைசி பூ போடும்போது இந்த சைடு மணியை சேர்க்கணும். அப்போ மூணு மணி இருக்கும், ரெண்டு மணி கோக்கணும். இந்த லைன் போட்டு முடிச்சிடுங்க. நானும் போட்டுட்டு வரேன், நீங்களும் போட்டுட்டு வாங்க.
கடைசி பூ போடும்போது ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். சைடு மணி சேர்க்கணும். மூணு மணி இருக்கும். லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு மணி கோக்கணும். ரெண்டாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து இந்த இடம் கொஞ்சம் கவனமாக பாருங்கள். ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். ரெண்டு மணியில் ஒயர் இருக்குது, நாலு மணி கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் நாலு மணி கோக்கணும். கோத்துட்டு வாங்க, நானும் கோத்துட்டு வரேன். லெஃப்ட் சைடு ஒயரில் நாலு மணி கோத்துருக்கேன். இந்த நாலாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். மூணு மணியில் ஒயர் இருக்கும், ரெண்டு மூணு மணி கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் மூணு மணி கோக்கணும். இதே போல் தான் இந்த லைன் ஃபுல்லும் போடணும். போட்டுட்டு வாங்க. கடைசி பூ போடும்போது இந்த மணியை சேர்க்கணும். நாலு மணி இருக்கும், ரெண்டு மணி கோக்கணும். இந்த லைன் போட்டு முடிச்சிடுங்க. நானும் போட்டுட்டு வரேன், நீங்களும் போட்டுட்டு வாங்க. இந்த பூ போட்டு காமிக்கிறேன். இதே போல் தான் கீழே ரைட் சைடு ஒயரை ரெண்டு ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் மூணு மூணு மணி கோக்கணும். மூணாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அப்படியே ஃபுல்லும் போட்டுகிட்டே வாங்க. கடைசி பூக்கு இந்த மணியை சேர்க்கணும். அப்போ நாலு மணி இருக்கும், ரெண்டு மணி கோக்கணும். இந்த லைன் போட்டு முடிச்சிடுங்க. நானும் போட்டுட்டு வரேன், நீங்களும் போட்டுட்டு வாங்க. கடைசி பூ போடும்போது ரைட் சைடு ஒயரை கீழே ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். சைடு மணி சேர்க்கணும். நாலு மணி இருக்கும். லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு மணி கோக்கணும். ரெண்டாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இந்த லைன் போட்டு முடிச்சிட்டோம். அதுக்கடுத்து பாருங்கள், ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற ஒரு மணியில் விட்டு எடுக்கணும். இப்போ ரெண்டு மணியில் ஒயர் இருக்கும், மூணு மணி கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் மூணு மணி கோக்கணும். மூணாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும்.
அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரு பக்கத்தில் ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். மூணு மணி இருக்கும். லெஃப்ட் சைடு ஒயரில் மூணு மணி கோக்கணும். மூணாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு மணி கோக்கணும். இந்த ரெண்டாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இதே போல் தான் இந்த லைன் ஃபுல்லும் ஆறு மணி அஞ்சு மணி ஆறு மணி அஞ்சு மணி அந்த மாதிரியே வரும். நீங்கள் ஃபஸ்ட்டு ஆறு மணி பூ போட்டிங்கன்னா பக்கத்தில் அஞ்சு மணி பூ போடுங்க. நான் அஞ்சு மணி பூ போட்டு காமிச்சிருக்கேன். பக்கத்தில் ஆறு மணி அப்புறம் அஞ்சு மணி அதே போல் தான் வரும். கீழே ரெண்டு ரெண்டு மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். அதை ஞாபகம் வச்சுக்கிங்க. இந்த லைன் போட்டு முடிச்சிடுங்க. நானும் போட்டுட்டு வரேன். ஒயர் உங்களுக்கு முடிஞ்சதுன்னா நாட் போட்டுட்டு இன்னும் கொஞ்சம் ஒயர் ஜாயின் பண்ணிக்கிங்க. ஃபஸ்ட்டே ஆறு அடி கூட எடுத்துக்கோங்க, ஃப்ரீயாக போட்டுக்குவீங்க. நான் இருக்கிற ஒயர்லேயே போட்டுட்டு வரேன். இப்போ ஒரு ஒயர் பெருசாக ஒரு ஒயர் சின்னதமாக இருக்குது. சின்ன ஒயரை இப்படியே விட்டுட்டு இந்த பெரிய ஒயரில் இந்த பூ போட்டுட்டு வந்து இந்த பூ போட போகிறேன். இப்போ மூணு மணி கோக்கணும். ரைட் சைடு ஒயரை கீழே ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் இந்த ரைட் சைடு ஒயரில் மூணு மணி கோக்கணும்.
அதே ஒயரு இந்த மூணு மணிலையும் விட்டு எடுக்கணும். ஒரு ஒயரில் ஒரு பூ போட்டுட்டு வந்து அதுக்கு அடுத்த பூ போட போகிறேன். இதே ஒயர்லேயே முடிக்க போகிறேன். நீங்கள் ஃபஸ்ட்டு எடுக்கிறவங்களா இருந்தால் ஃபஸ்ட்டு நீங்கள் நான் சொன்ன அளவை விட ஒரு அரை அடி அதிகமாக எடுத்துக்கோங்க. இப்போ இந்த சைடு மணியும் சேர்க்கணும். இப்போ நாலு மணியில் ஒயர் இருக்குது, ஒரு மணி கோக்கணும். நாட் போட்டுடலாம். டைட்டாக இழுத்து போடுங்க. பக்கத்தில் இருக்கிற மணிங்களை ஒயரை விட்டு எடுத்து எக்ஸ்ட்ரா இருக்க ஒயரை கட் பண்ணிடுங்க. நான் இருந்த ஒயர்லேயே போட்டு முடிச்சிட்டேன். ஒரு ஒயர் சின்னதாக இருந்தது, அப்படியே நிறுத்திட்டு இன்னொரு ஒயர் பெரிய ஒயரில் இந்த சைடு ஒரு பூ போட்டுட்டு வந்து இங்கே ஒரு மணி கோர்த்து நாட் போட்டுட்டேன். இப்போ பக்கத்தில் இருக்கிற மணிங்களை இருக்கிற ஒயரை விட்டு எடுத்துகிட்டு எக்ஸ்ட்ரா இருக்க ஒயரை கட் பண்ணிடலாம். நாட் போட்டு முடிச்சுட்டு பக்கத்தில் இருந்த மணிங்களை ஒயரை விட்டு எடுத்துகிட்டு எக்ஸ்ட்ரா அந்த ஒயரை கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இந்த கீழ்ப்பகுதியை இந்த ஆறு மணியையும் உள்ளே இப்படி ப்ரெஸ் பண்ணிக்கலாம். சும்மா அப்படி வச்சு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உள்ளே போயிடும். இப்போ அழகாக இப்படி உட்காரும். எக்ஸ்ட்ரா ஒரு அரை அடி ஒயர் எடுத்துகிட்டு எல்லா மணிலையும் விட்டு எடுத்து நாட் போட்டுக்கோங்க. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் இந்த மூடி எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறவங்கள அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.